உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். Thennatu Tamilan ஊடகம் சார்பாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டில் அரசியல் களத்துல மிகப்பெரிய தீ பற்றி எரிஞ்சது 2 நாளுக்கு முன்னாடி 28 பிப்ரவரி 28 அன்று நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் ஒரு அவதூறு வழக்குல விசாரணைக்கு சென்ற சம்பவம். அதுல இங்க இருந்து காலையில இருந்து 2 நாளா லைவ். அதுல காலையில இருந்து அந்த 28ஆம் தேதி காலையில இருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் லைவ் தொடர்ச்சியாக. அன்றைக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. ஐயா வந்துட்டு ஒரு தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி நீங்க அங்க லைவ் போட்டிருக்கனால எனக்கு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நானே பார்த்தோம்ல, ஏன்னா நம்ம எல்லாரையுமே கவனிக்கணும்ல. ஸ்டாலின் பேசுறத பார்த்தா 94 வியூஸு, 345 வியூஸு, 1000க்கு மேலே போகல. 3 சேனல்ல போட்டாங்க லைவ், போகல. நாம் தமிழர் கட்சி பத்தம் பார்த்தா ஒரு 48,000 வியூஸு, 60,000 வியூஸு, 30,000 வியூஸ், ஒவ்வொரு சேனல்லையும் எல்லாமே பல ஆயிரத்தை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு வியூஸ். அந்த டயத்துல நைட்டு நடுராத்திரி 12 மணிக்கு லைவ்ல 40,000 48,000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நான் உட்பட. பெரும் ஒரு புரட்சி, புரட்சி தீ வெடிக்குது. நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் கைகூலி கைகூலின்னு சொல்ற நீங்க பிரபாகரன் எங்கள் தலைவன் என்று சொல்லும் கட்சியை அவங்க எப்படி வச்சிருப்பாங்க? அவங்களுக்கு நாங்க பி டீமு. ஹிந்தியை எதிர்ப்போம், தமிழ்நாட்டுல ஹிந்திக்கு ஆதிக்கம் விட மாட்டோம்னு சொன்ன திமுக அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் தான் ஹிந்தியை வந்துட்டு கொள்கை மொழியாக ஒரே மொழியாக கொண்டு வரணும்னு துடிச்சது. அவரோடு இப்பவும் கூட்டணி. திருமாவளவன், இப்படி பல பேர் கூட்டணியால் நிற்கிறார். அண்ணன் வந்துட்டு நேற்று பிரஸ் மீட்ல சொன்னாரு, தனிச்சு 234 தொகுதியிலையும் நீங்க தனிச்சு நின்று 10,000 ஓட்டுக்கு மேல வாங்கிருங்க, வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டாப்புல. காசு ஒரு ரூபா காசு கொடுக்காம உங்க பெரியாரின் தத்துவத்தை சொல்லி, அண்ணா வழியை சொல்லி, திராவிடத்தை பேசி நீங்க ஓட்டு வாங்கிடுவீங்களான்னு அண்ணன் கேட்டார். அதுக்கு எவனுமே பதில் சொல்ல மாட்டான். நாங்க வாங்கிருவோம், அதெல்லாம் நாங்க வாங்கி காமிச்சிருவோம், துட்டு கொடுக்காம நாங்க ஓட்டு எடுத்து காமிச்சிருவோம்னு எவனும் பேசல. ஏன்னா போய் அதுல வந்துட்டு தொழில்ல வந்துட்டு அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அது தொழில். காசு கொடுத்து வாக்குகளை வாங்குவது திமுக அதிமுகவின் தொழிலே அதுதான்.
மற்ற மாநிலங்களை பார்க்கும்போது தமிழ்நாட்டில தான் அரசியல் பெரும் அளவுல ஒரு விழிப்புற்று இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இளைய சமூகம் வந்துட்டு மாற்றத்தை நோக்கி வாராங்க. இதுல சில பேர் வந்துட்டு தேர்தலுக்கு ஒரு ஆண்டை வைத்துக்கொண்டு கட்சியை ஆரம்பித்து நாளைக்கே நாங்கள் கோட்டையை பிடித்து விடுவோம் என்று நகையாடி கொண்டிருக்காங்க. நகைச்சுவையா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு இளைஞர்கள் முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒரு மேடையில் பேசும் பொழுது தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு யாரையுமே எதிர்த்து பேசுறது இல்லை, யார் பேரை சொல்லியும் எதிர்த்து பேசுறது இல்லை, அதானி அம்பானி செய்த ஊழலை பத்தி பேசுறது இல்லை, ஜெயலலிதா செய்த ஊழலை பத்தி பேசுறது இல்லை, எடப்பாடி ஆட்சியில் எந்த அளவுக்கு சீர்கேடு இருந்தது பேசுறது இல்லை, திராவிட கட்சியை ஒழிப்போம், திமுகவுக்கு சமாதி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு இரு கண்கள் அப்படின்ட்டு முத்துராமலிங்க தேவர் சொன்னதை இவர் பஞ்சு சேர்த்து போட்டு சொல்லியாச்சு. சினிமா அல்ல அரசியல், மக்களுக்கு தெரியுது. 19 வயசு 22 வயசு காலேஜ் படிக்கிற அந்த பருவத்துக்காரன் போடுவான் ஓட்டு, அதுக்கப்புறம் எவனும் போட மாட்டான். படிச்சு முடிச்சு வெளியே வந்து நிற்பான், என்னடா நம்ம நாட்டுல டிகிரி படிச்சு வேலை இல்லை, ஏன் வேலை இல்லை தெரியல அவனுக்கு. அப்ப அரசியல் சரியில்லாதனால நமக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நம்முடைய தமிழ் மக்களின் வேலை வாய்ப்பை வேற எவனோ கொண்டு போய்கிட்டு இருக்கான், இட ஒதுக்கீட்டை எவனோ பிடிக்கிறான். நீட் எக்ஸாம்ல இன்னைக்கு ஒரு மாணவி தற்கொலை தமிழ்நாட்டுல. இப்ப நீட் எக்ஸாம பிஜேபி கொண்டு வரணும்னு துடிக்குது. நீட் எக்ஸாம் இருந்தா தான் அடித்தட்டு மக்களும் ஆக முடியும் அப்படிங்க. அப்ப அதுலயும் ஹிந்தி இருக்குல்ல. நீட்டுக்கு கையெழுத்து போட்டது யாரு? இதே திமுக. அப்புறம் என்ன இந்தி எதிர்ப்புக்கு மயிரே போராடுறீங்க நீங்க? கொதிக்கத்தானே செய்யும். என் தாய்மொழியில நான் மருத்துவம் படிச்சு பொறியியல் படிச்சு என் தாய் நிலத்தை வளத்தை உயர்த்துவதற்கா, இல்ல அடுத்தவன் மொழியில படிச்சு அதை வச்சு நான் வந்துட்டு ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணி அதுல பாஸ் ஆனா டாக்டர் ஆகலாங்கிறது எப்படிப்பட்ட ஒரு நிலை? அதனால மக்கள் கவனிக்கணும். இவர்கள் இந்த ஹிந்தி உள்ள வர்றதுல இப்ப என்னன்னா, நீட் எக்ஸாம் நாம நம் பிள்ளைகளை இங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகும்போது தோடை கலட்டு, தொங்கட்டான கலட்டு, இல்ல பூ முடிஞ்சாலும் பூவை எடு, அதை விட்டு வச்சிருக்கியா, பரதா போட்டு வந்தா விட்டு வச்சிருக்கியா செக் பண்றது. நம்ம தென் மாநிலத்துல தமிழ்நாட்டுல, வடநாட்டுல ஹிந்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க ஹிந்தியில தான் பரீட்சை நடக்குது, எக்ஸாம் நடக்குது. அவங்க பரீட்சையை எப்படி எழுதுறாங்க? எல்லாம் எக்ஸாம் ஹால்ல அங்க இருக்கிறவங்க இருக்காங்க. எக்ஸாம் ஹால்ல வந்துட்டு புக்கை விரிச்சு வச்சு பார்த்து எழுதிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பார்த்து எழுதி வர்றவன் நாளைக்கு மருத்துவரா ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்தாம்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? இப்போ அடிப்படையில யோசிங்க. நாளைக்கு நம் பிள்ளைகள், நம் பேர பிள்ளைகள், நம்ம அம்மா அப்பா அக்கா தங்கை யாரையோ ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறான். அவன் அவன் மொழி தான் பேசுறான். அவன் படிச்சு எழுதி வரல, பார்த்து எழுதி வந்தவன். அவனுக்கு இந்த மருத்துவத்தை பத்தி என்ன புரிதல் இருக்கும்? அப்போ நான் மட்டும் ஒழுங்கா போகணும், நீ எப்படியும் போகணும்னா அப்ப இது ஒரே நாடு, இது ஒரே கொள்கை என்பதை நாங்க ஏற்கணுமா? ஏற்கணுமா? அதுக்கு துணை போகிற திமுக நாங்கள் ஹிந்தியை எதிர்ப்போம்னு இப்ப சொல்லிக்கிட்டு மக்கள் புரிந்து கொள்ளணும். தொடர்ச்சியாக கனிம வளங்கள் கொள்ளையடித்து போய்கொண்டே இருக்கு. வாய்ப்புகள் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வருது மக்களே. அதனால நாம வந்துட்டு விடவே கூடாது. சமரசம் இல்லாம களத்துல யார் நிக்கிறா? மக்களுக்காக நேர்மையும் உண்மையுமாக யார் நிக்கிறா? அவதூறு பேச்சுக்களை ஏன் நம்புறீங்க? ஊடகங்கள் நமக்கு ஒருபோதும் நமக்கு நன்மை பயக்காது. ஊடகங்கள் பொய் செய்திகளைத்தான் பரப்பும். ஊடகங்களுக்கு ஒவ்வொரு ஊடகத்துக்கும் 3 கோடி 4 கோடி ஆளும் கட்சி திமுகவால கொடுக்கப்பட்டு, அந்த 4 கோடி 3 கோடிக்கு அவன் வந்துட்டு இந்த நியூஸை தான் போடணும், இந்த நியூஸை போடக்கூடாதுன்னு அவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் போடுவாங்க. எத்தனை மாவட்டத்துல எத்தனை கிராமங்களை அகற்றி வீடுகளை இடிச்சிட்டு வராங்க. கேட்டா ஆக்கிரமிப்பு இடம், புறம்போக்கு இடத்துல வீடு கட்டிட்டாங்க. வீடு கட்டிட்டாங்க, சரி, அந்த அந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்கு, கிராமத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அங்க ஊராட்சி மன்ற பஞ்சாயத்து இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு, 5ஆம் வகுப்பு வரை பள்ளிக்கூடங்கள் இருக்கு, கரண்ட் வசதி செஞ்சு கொடுத்துருக்கு இந்த கவர்மெண்ட், சாலை போட்டு கொடுத்துருக்கு, போஸ்ட் ஆபீஸ் இருக்கு, இவ்வளவு இருக்கு. இதை கொண்டு வந்தது மாறி மாறி உங்க அப்பா, அப்புறம் கலைஞர் அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் தானே எல்லாமே பட்டா இல்ல எல்லாமே அதுக்கு கரண்ட் சப்ளை கொடுத்தது, தண்ணி சப்ளை எல்லாமே கொடுத்தது நீங்க தானே. அப்ப இப்ப வந்துட்டு அது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டதுன்னா இப்ப யார் முட்டாளாக்க பாக்குறீங்க? பூர்வ குடி மக்களை, அந்த நிலத்தை எந்த எந்த மாநிலத்துக்காரனுக்கு, எந்த முதலாளிக்கு நீங்க விற்கிறதுக்கு துடிக்கிறீங்க? இந்த செய்திகள் தொலைக்காட்சியில வரவே வராது, போடவே மாட்டான்.
அப்போ அந்த மக்கள் வந்து அடுத்த முறை அவனுக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். ஆனா அந்த செய்தி தெரியாத மக்கள் திரும்பியும் அந்த முட்டா பயலுக்கும் அந்தந்த வஞ்சகனுக்கும் துரோகிக்கும் வாக்கை செலுத்தி செலுத்தி அவன் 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 கணக்கு என்ன நினைக்கிறான், இவன் தலைக்கு 1000 கூட 500 ரூபா கொடுத்தா இவன் நமக்கு ஓட்டு போட போறான் நாய், இப்படிதானே நினைக்கிறான், இப்படிதானே நினைக்கிறான். அந்த 1000 500க்கு ஓட்டு போட போய் தான் தமிழ்நாடு இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும், இதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. முதல்ல இவங்கள ஒழிக்கணும். இவங்கள ஒழிக்காம எதையுமே நம்ம சரி செய்ய முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்? அடுத்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை செலுத்தணும். விஜய் வந்தா செய்வாரு, விஜய் எல்லாம் போய் அங்க போயெல்லாம் பேச மாட்டாரு, ஹிந்தி வேண்டாம்னு பேச மாட்டாரு. கர்நாடகாவுல போய் கர்நாடகாக்காரன் எனக்கு தண்ணி தராட்டி நான் உனக்கு கரண்ட் தரமாட்டேன், இல்லைன்னா உனக்கு ஏதாவது நான் உனக்கு திருப்பி அடிப்பேன் அப்படின்னு பேசுவாரா? இதே விஜய் இப்பவாது பேச முடியுமா? ஆட்சிக்கு வந்தது இப்பவே பேச மாட்டேங்காரு, பிறகு எப்படிங்க ஆட்சிக்கு வந்து செய்வாரு? முல்லை பெரியாற்று அணை பென்னி குயிக்கால் தமிழ்நாட்டிற்காக கட்டப்பட்டது. அந்த பென்னி குயிக்கை வணங்கி போற்றி முளைப்பாரி எடுத்து பூஜை பண்ணி பொங்க விட்டு தேனி மாவட்ட மக்கள் கொண்டாடுறான். பென்னி குயிக்கு பிரிட்டிஷ்கார அதிகாரி அவரை கொண்டாடுறான். அவர் சொத்தை ஃபுல்லா வித்து இந்த மக்களுக்கு விவசாயத்துக்கு பெரியார் அணை, முல்லை பெரியார் அணையை கட்டி தந்தாங்க, அவங்கள நாம வணங்குறோம், நமக்கு நல்லது செஞ்சது வெளிப்படையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை கெட்டுனது பென்னி குயிக்கு, கூட நாம் உதவி செஞ்சது தமிழர்கள். அதை கட்டுறதுக்கு அதை கட்டி கட்டி கீழே விழுந்து இடிஞ்சு செத்தது பூரா பல ஆயிரம் பேர் செத்தது பூரா தமிழர்கள். ஆனா தண்ணி மட்டும் கேரளா தரமாட்டான் இப்போ. அப்ப எப்படி இருக்கு இந்த அரசு? அதை கவனிச்சுக்கணும். இவர் விஜய் பேசுவாரா? கேரளா முல்லை பெரியாற்றிலிருந்து தண்ணீர் தர வேண்டும் அப்படின்னு பேசுவாரா? பேசுவாரா? அங்க தமிழ்நாட்டை விட கேரளாவில அதிகமா ஃபேன்ஸ் இருக்காங்க. விஜய் சொன்னா அவங்க வந்துட்டு அப்ப அந்த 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 ஃபேன்ஸ் எல்லாரும் அங்க ஒரு கேரளா மாநிலத்துல ஒரு போராட்டத்தை பண்ணி தமிழ்நாட்டுக்கு தண்ணியை கொடுக்கணும், தோழமை நாட்டுக்கு பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி செய்ய வைக்க முடியாதா? பெரிய நடிகர் பேச மாட்டாருங்க. அவருக்கு தொழில் வந்துட்டு சினிமா தான். இதுல யார் இறக்கி விட்டாங்க, யார் சொல்லி வந்தாருன்னு தெரியல, வந்துட்டாரு. அதனால மக்கள் வந்துட்டு போன தடவை இந்த தினகரனுக்கு போட்ட ஓட்டு மாதிரியும் கமலஹாசனுக்கு மாற்றம் வரும்னு நினைச்சு போட்ட 4 லட்சம் ஓட்டுகள், இப்படி வெத்து வெட்டு ஓட்டுகளா அடுத்த வாட்டி போகாம யாரு சரியான வீரன் யார்? காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக அனைத்தையும் எதிர்த்து சண்டை செய்யற சமரசம் இல்லாம நிக்கிறது யார்? நாம் தமிழர் கட்சி இதுவரை தேர்தல் வியூக வகுப்பாளர்களை கொண்டு வந்து பண்ணியிருக்கா? நம்மகிட்ட பணம் வந்துட்டு அந்த அளவுக்கு கிடையாது. பணம் இருந்தாலும் அப்படி செய்ய போறது கிடையாது.
பணம் இருந்தா மக்களுக்கு நேரடியா செஞ்சே நாங்க வந்துடுவோம். மக்களுக்கு செய்ய நம்மகிட்ட அந்த அளவுக்கு காசு கிடையாது. ஏன்னா அதிகாரத்துல நம்ம இல்லை. மக்கள் 1000 500க்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற அவநிலை நம்மகிட்ட வரியாக எவ்வளவு போகுதுன்னு நீங்க பாருங்க. பேருந்து கட்டணம் 2 மடங்கா ஏறி இருக்கு. இந்த 4 ஆண்டுகள்ல 2 மடங்கு ஏறி இருக்கு. பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டாச்சு. ஆனா ரூட்டு பஸ், இந்த மாவட்டங்களுக்கு பிற மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு பாயிண்ட் டு பாயிண்ட் எல்லாத்துக்குமே வந்துட்டு டபுள் டிக்கெட். கடந்த ஆட்சியில இருந்ததை விட டபுள் டிக்கெட் போட்டிருக்காங்க. அப்படி இவங்க இலவசமா பேருந்து விட்டு எதுக்கு? ஒரு குடும்பம்னு இருந்தா பெண்கள் மட்டும்தான் இருக்காங்களா? எல்லாரும் தானே இருக்கிறாங்க. அவன் சொல்லுதும்ல, அவன் வந்துட்டு நம்மளை முட்டாளாக்குறான். திமுக நம்மளை முட்டாளாக்கு. அப்பா, ஆமா, அவர் வேற அப்பான்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. கால கொடுமை அப்பா. அப்பா தான் நம்மளை குடிக்க வைக்காரு, அப்பா தான் நம்மளை கஞ்சா அடிக்க வைக்காரு, அப்பா தான் தமிழ்நாடு எங்கும் குக்கைனு, பவுட்ரு, ஊசி, டேப்லெட்டு, இந்த மாதிரி எல்லா அனைத்து போதைப் பொருளும் கிடைக்கும், புழக்கத்துல இருக்கு. அதிமுக ஆட்சியில கூட இல்லாத அளவுக்கு ரொம்ப வீரியமா இருக்கு. ஏன் இருக்கு? ஒரு சமூக சிந்தனை இல்லாது, மக்களுக்காக போராடுற எண்ணம் இல்லாது, நம்ம மண் ஏன், இந்த நிலம் ஏன் இப்படி இருக்கு, இந்த ரோடு ஏன் இப்படி சரியா இல்லாம இருக்கு, ஏன் எதுக்குன்னு கேக்குறத மக்களை வந்துட்டு சிந்தனையற்ற திறனுக்கு மாற்றுறது இந்த போதை பொருள். தினமும் அணு தினமும் குடிக்கிறவன் நாட்டை பத்தி சிந்தையே இருக்காது. அவனுக்கு அவன் குடும்பத்தை பத்தியே சிந்தை இருக்காது, பிறகு என்ன நாட்டை பத்தி இருக்கும்? அவன் அப்படித்தான் ஆக்குறான். குடிக்க வச்சு குடிக்க வச்சு நம்மளை வந்துட்டு அறிவை இழக்க செய்யறான், நம் உரிமையை பறிக்கிறான், சொத்து வரியை ஏத்துறான், கரண்ட் பில்லு ஏத்துறான். கரண்ட் எங்க தயாரிக்கப்படுது? திருநெல்வேலியும் கூடங்குளத்துல கரண்ட் தயாரிக்கப்படுது. அது வெடிச்சு அணு உலை வெடிக்கும். அது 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 வெடித்தால் 30 கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய நிலம் பாதிக்கும். 5-6 கிலோமீட்டர்ல சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எரிஞ்சு சாம்பலா போயிடுவாங்க. சிட்டுக்குருவி, மைனா, பறவைகள், விலங்குகள், மரங்கள், செடி கொடிகள் அனைத்துமே நாசமாயி சாம்பலா போயிடும். அழிவு எனக்கு, வெடித்தால் அழிவு எனக்கு, கரண்ட் பில்லு உயர்வு எனக்கு, ரெண்டுமே ரெண்டுமே உனக்கு, ரெண்டுமே நமக்கு தான். பாத்துக்கிடுங்க. காசு மட்டும் அவங்களுக்கு. 5 வருஷம் அடிமையா இருக்கிறதுக்கு நீங்க 1000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க பாத்தீங்களா? அதுதான் ரொம்ப அவநிலையான ஒரு விஷயம். மக்கள் வந்துட்டு சிந்தனை செய்யணும். அதனால வரும் காலங்கள்ல நாட்டிற்கு தேவையான அரசியல் எது, அரசியல் என்றால் என்ன, அதை புரிஞ்சு வாக்கு செலுத்தணும். சரி, அடுத்தடுத்த காணொலிகள்ல பார்ப்போம். நீண்ட நாளுக்கு அப்புறம் காணொலி போட்டு.